ஐயோ, ரூம் எப்படி வச்சுக்கிறான் பாரு. டேய் ஏந்திரா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா. டேய் டேய் கொஞ்சம் ஏந்திரடா. டேய் வாடா, உச்ச வாடா, ஒரு எமர்ஜென்சிடா, சீக்கிரம் வாடா. வாடா, அவன் அழுதுகிட்டு இருக்கான்டா. வாடான்னு சொல்றேன்ல, வாடா. நம்ம நவீன் அழுதுட்டே இருக்கிறான்.
என்னடா என்னடா பிரச்சனை? அக்காவையும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறீங்க. வாக்கா.
ஏய், நீங்களாம் ஒரு ஃப்ரெண்டாடா, ஒரு ஐடியா கொடுக்க மாட்டீங்க எனக்கு.
டேய் அதுக்கு தானே அவனை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்னடா ஃப்ரெண்டுங்க எதுவும் ஐடியா கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன ஆச்சு? நீ சொல்லாத, நீ வளருவ. அக்கா நீங்களே சொல்லுங்க, என்ன ஆச்சு?
ஒன்னும் இல்லடா, ஒரு பொண்ணு இவனுக்கு பிடிச்சிருக்கான். அந்த பொண்ணுகிட்ட போய் ப்ரப்போஸும் பண்ணியிருக்கான். அது பிடிச்சிருக்குன்னு சொல்ல, பிடிக்கலன்னு சொல்ல, இவனுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கு.
ஏய், என்ன டாஸ்க் தான் கேள, சும்மா உட்காந்துருக்க தண்டை மாதிரி. டேய் உன்னதானே டேய்.
டேய் டேய் அவன் சொல்றத கேளுடா, தூங்கிட்டு இருக்க.
ஆ சொல்றா, என்ன ஆச்சு?
ஆ உடம்பெல்லாம் புண்ணாச்சு,
டேய் போய் டாக்டரை பாருடா, சொரிஞ்சு சொரிஞ்சு ஏதாவது வந்துட போகுது. அது சொரியா கூட இருக்க வாய்ப்பு இருக்குடா.
என்ன நீ டென்ஷன் பண்ணாத.
ஏய் நான் கிளம்புறேன், நீங்க ஏதாவது பேசி சால்வ் பண்ணிக்கோங்க சரியா?
ஏய் மச்சான், எங்கடா போற மச்சான்?
நீ என்னடா மச்சான் உச்சான்னு. சரி, என்ன டாஸ்க்கு?
ஒன்னும் இல்லடா, டெய்லியும் வீட்டுல அந்த பொண்ணு போயிட்டு ஃபாலோ பண்ண போவேன். கொஞ்ச தூரம் போனப்ப அந்த பொண்ணு எங்க போவானே தெரியல, மாயமா மறைஞ்சு போயிடுவா. சரி நேற்று போய் ப்ரப்போசல் பண்ணிட்டேன் பாதி தூரத்துல. அப்பதான் ஒரு டாஸ்க் கொடுத்தா அவ. ஹலோ உங்களதான், ஹலோ கேக்குதா மேடம்?
என்ன?
இல்லைங்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, I love you.
ஓ, அப்ப என்ன லவ் பண்றீங்க? சரி ஓகே, நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் தரேன், அதை நீங்க முடிங்க, அப்ப நான் உங்களை லவ் பண்றேன்.
டாஸ்கா? என்ன டாஸ்க்கு?
நீங்க என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, உங்க ஃப்ரெண்டை வச்சும் நீங்க என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணாம நீங்க என் ஆபீஸ கண்டுபிடிக்கணும். முடிஞ்சா கண்டுபிடிங்க, அப்ப நான் உங்களை லவ் பண்றேன். இப்ப ஃபாலோ பண்ணாதீங்க.
இதெல்லாம் என்னடா டாஸ்க்கு, எப்படா கண்டுபிடிக்க முடியும்? அப்பா
ஃபாலோ பண்ணாமலே ஆஃபீஸை கண்டுபிடிக்க முடியும்?
உனக்கு பிடிக்கல போல, அதனால தான் இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்து வச்சுங்க.
கண்டிப்பா உனக்கு அந்த பொண்ணு தான் வேணுமா?
கண்டிப்பா எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்.
அப்போ அது கச்சா மாதிரி தான்.
அப்படி அதான் உனக்கு ஏதாவது திருப்பி திருப்பி பார்த்தா ஏதாவது ஐடியா வருமே, நல்ல ஐடியா பார்த்து யோசிச்சு சொல்லு.
நான் ஐடியா யோசிச்சிட்டேன்.
ஓகேவா?
சரிடா பாப்போம்.
ஆனா இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் பசங்களை அலைய வைக்கிறதே வேலையா போச்சு. பாத்துக்கலாம். நாளைக்கு எல்லாரும் ரெடியா இருங்க, போலாம்.
பாருடா செட் பண்ணிட்டு இருக்கிறான். வேற லெவல்ல ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பான் போல.
டேய், வந்து நில்லுங்கடா, அந்த பொண்ணு பாத்துற போது. இப்ப என்ன பிளான்னா, அந்த பொண்ணு வரும், அந்த பொண்ணு கால் கிட்ட கல்லை எடுத்து விடுவேன். அந்த பொண்ணு கால் தடுக்கி கல்லு தடுக்கி கீழே விழுந்துரும். விழுந்தோடனே அந்த பொண்ணு சுளுக்கு பிடிச்சிக்கும், இல்லை அடிபட்டுரும். நான் அதை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்படியே எடுத்துட்டு போய் வேலைக்கு விடுவேன். ஏன்னா இவன் சொன்னால அந்த பொண்ணு ஒரு நாள் கூட வேலைக்கு லீவ் போடாதுன்னு, அதனால கண்டிப்பா அது வேலைக்கு போவோம். அப்படியே ஆபீஸும் தெரிஞ்சிடும், இவன் லவ் சக்சஸ். ஓகே,
மட்டமான பிளான்டா சாமி.
உங்ககிட்ட ஏதாவது வேற ஏதாவது பிளான் இருக்கா?
ஏ பாப்பா இல்ல இல்ல நீயே சொல்லு நீயே சொல்லு.
ஆ,
சூப்பரா இருக்கும், வேற லெவல் பிளான்.
நான் இப்ப என்ன பண்ணுவேன், கல்லத்தை அப்படி போட்டுருவேன். அந்த பொண்ணு காலில் போய் விழும் கல்லு. உடனே நீங்க என்ன பண்றீங்க, இந்த சைட்ல இருந்து ஓடி போய் அந்த சைடு வந்து நின்றுங்க. க்ரௌடு மாதிரி கூவிடு என் வண்டியில ஏத்தி விட்டுருங்க. நான் வண்டியை எடுத்துன்னு கிளம்பிடுறேன். சரி கல் எடு.
சீ எடு மச்சான்.
ஏன்டா இதை விட பெரிய சைஸ் கல் இல்லையா? காலில் போடுற மாதிரி எடுறாங்கன்னா தலையில போடுற மாதிரி எடுக்கிற, சாவச்சிருவ போடல அந்த பொண்ணை. ரெடியா? வருது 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 அந்த பொண்ணு.
அப்பா, ஆ, அம்மா,
யாருக்கு இந்த பொண்ணு என்னமோ?
என்னமாச்சு?
ஏய், ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுமா, ஃபோன் பண்ணு, சீக்கிரம் சீக்கிரம்.
அம்மா ஃபோன் பண்ணம்மா சீக்கிரம்.
என்னம்மா பண்ணது, என்னாச்சு?
என்னமாச்சு?
கால் கால்
எங்க இந்த நேரத்துல வண்டி கூட வர மாட்டேங்குது. என்ன வண்டி? வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் பண்ணு பண்ணு.
அம்மா ஃபோன் பண்ணியா?
ஐயோ என்னக்கா ஆச்சு, கீழே விட்டாங்களா?
அடிபட்டுச்சுப்பா, பொண்ணுக்கு அடிபட்டுச்சுப்பா, கொஞ்சம் ஆம்புலன்ஸ் இன்னும் வரலப்பா.
ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஆ நான் கூட்டு போறேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஏத்துப்பா ஏத்துப்பா, புடி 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 புடி, புடிச்சிக்குமா புடிச்சிக்குமா, பார்த்து பத்திரம்
ஆ ஆ ஆ கொடுங்க கொடுங்க. ஆ ஆ ஆ ஆ
பார்த்து கூட்டு போங்கப்பா.
புடிச்சுக்கோ, பார்த்து பார்த்து வா.
ஆ thanks thanks.
பார்த்துப்பா.
ஆ ஆ ஆ பார்த்து வாங்க பார்த்து வாங்க. இப்ப பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல ப்ரோ, ஓகே.
ஆ
நீ யாருன்னே தெரியல, இவ்வளோ ஹெல்ப் பண்றீங்க, ரொம்ப thanks bro.
அதெல்லாம் பரவாயில்லம்மா. சரி வாங்க, நான் உங்களை எத்தனை போய் வேலையில விட்டுடுறேன்.
நான் வேலைக்கு
இல்ல பேக் எல்லாம் வச்சிருக்கீங்களே அதனால சொன்னேன். வாங்க நானே விட்டுறேன். எனக்கு இந்த ஆபீஸுங்களா?
ஒரு வழியா ஆபீஸை கண்டுபிடிச்சிட்டோம்ல, வேற லெவல் ராணி எத்துறா.
அது எனக்கே தெரியும்டா.
மச்சான் இப்போ ஆபீஸை விட்டு வெளியே வருவாள், நான் நிக்கிறத பார்த்து சந்தோஷத்துல love you love you love யூன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இல்லை என் தப்பா நினச்சிக்கா சரியா? நைட் ஷிஃப்ட் வேற லீவ் சொல்லிட்டேன். லவ்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக வெளியே சுற்றிட்டு வருவோம். நீ பார்த்து போ சரியா வீட்டுக்கு. அப்பா பட்டாம்பூச்சியா வறுக்குது.
ஓ பரவாயில்லடா பரவாயில்லடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன மச்சான் வீட்டுக்கு போகல, டைம் ஆயிடுச்சு. மச்சான் டைம் ஆச்சு, நீ கிளம்புடா, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை மச்சான், நான் இவ்வளோ தூரம் பண்ணிட்டேன், உன் நீ சேரதையும் பார்த்துட்டு போனா எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும். அதுதான் மச்சான் வெயிட்டிங்.
அப்படி அப்படி
ஆ
சரி மச்சான்.
வருதுடா அந்த பொண்ணு.
ஒரு வழியா ஆபீஸை கண்டுபிடிச்சிட்டீங்க.
சும்மா லவ் பண்ண நினைச்சிங்களா? உண்மையா லவ் பண்ண
என் பின்னாடி சுத்துற எல்லார்கிட்டயும் நான் இதுதான் சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க தான் என் ஆபீஸை கண்டுபிடிச்சிருக்கீங்க. நானும் உங்களை லவ் பண்றேன்.
ஏய் என்னடா நடக்குதுங்க? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே?
மச்சான். உனக்கு முன்னாடியே இந்த பொண்ணுகிட்ட நான் லவ் ப்ரொபோஸ் பண்ணிட்டேன் மச்சான்.
என்ன
நான் உங்களை லவ் பண்றேன், அதை சொல்ல தான் வந்தேன்.
நீயுமா? இது நீ பண்ணினா நான் உன்னை லவ் பண்றேன். இப்ப நவரு.
இது என்னடா புது டெக்னிக்கா இருக்கு, எப்படா கண்டுபிடிக்கிறது பின்னாடி போகாம? ஐயோ இது என்னடா சோதனை. அதுக்கப்புறம் தான் வந்து நீ ஏன் இதை சொன்ன? நீ இந்த மாதிரி ஒரு இதுவை சொன்னோன்னே நான் கூட வேற ஏதாவது பொண்ணாதான் இருக்கும்னு நினைச்சேன். பார்த்தா இந்த பொண்ணு. எப்படி மச்சான் விட முடியும்? சின்சியரா லவ் பண்ணிட்டேன். அதான் சாரி மச்சான், உங்க வேற ஏதாவது பொண்ணை கரெக்ட் பண்ணி தரேன் நானு. சரி சரி, அழாதுடா அழாதுடா. சரி நவரு போலாமா?